அதுக்கு முன்னாடி இருந்து இந்த கோயில் இருந்துச்சு.
அதாங்க, இந்த கோயில் ரொம்ப வருஷமாக இருக்குங்க. இந்த டேமில் முதல்ல இருக்குமா? இருக்காது.
இருக்குங்க,
இருக்குங்களா? ஓ, டேமில் முதல்ல இருக்கா மாஸ்டர்?
ஆழமாக தான் இருக்கும்.
இது தண்ணி மேலே இருந்தால் வருது. நம்ம ஊர் தண்ணி தான் வரும்.
ஆமாம்.
சீக்காடு தண்ணி தான் வரும். சீக்காடு எல்லாமே நம்ம மக்கள் தானே?
ம் ம்
இங்கிருந்து போனவங்க தான் அங்கே இருக்காங்க பெரும்பாலும்.
ஆமாங்க.
இது எவ்வளோ ஏக்கர் பாயுதுங்க நம்மளுக்கு குதிரையாறு?
குதிரை வேறு இங்கிட்டு 90ங்க இந்த வாய்க்காலுங்க.
90 ஏக்கர்.
90 ஏக்கருங்க. இங்கிட்டு ஒரு 45 ஏக்கருங்க.
ஓ, 45, 135 ஏக்கர்.
ஆமாம்.
என்ன மரங்கள் அதிகமாக இருக்குது நம்ம இந்த வனத்தில்?
வனத்தில் ரொம்ப இதை விட்டு இப்போ தக்காளி தானுங்க அதிகம்.
ஓ, தக்காளி அதிகம்.
தக்காளி தான் நம்ம வனத்தில். ஆமாம்.
பயிர் என்ன பயிர் விளைவிக்குவாங்க?
கீழ் ஏரியாவில் தனக்கண்ணுங்க.
ஓ, கீழ் ஏரியாவில் கணக்கன்.
தனக்கன், கிழுவை, கிழுவை, தனக்கன்,
கிழுவை கணக்கன்.
தனக்கன், அப்புறம் தக்காளி. இதுதான் மூணு தான் இங்கே ரொம்ப.
ஓ, சரி சரி சரி.
மேல் ஏரியாவில் ஃபுல்லாகவே தன இது நம்ம தக்காளி தானுங்க அதிகம்.
ஓ, மேல் ஏரியாவிலும் தக்காளி அதிகம்.
ஆமாங்க.
ஓ, இந்த முதிரம்னு என்னங்க? முதிரைன்னு சொல்கிறாங்களே,
முதிரம்.
முதிரைன்னு சொல்கிறாங்களே, முதிரமலைன்னு சொல்கிறாங்களே, தெரியுமா உங்களுக்கு?
முதிரம்
முதிரமலை
அந்த கேள்விப்பட்டேங்க.
கேள்விப்பட்டது இல்லை. குதிரைன்னு சொன்னால் இப்போ குதிரை யாருன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு பேர், அதுக்கு அர்த்தம் என்ன?
ஆமாம்.
குதிரை அதிகமாக இருக்குதா?
அது அடுத்த குதிரை அதிகம் இல்லையே, தண்ணி குதிரை மாதிரி குதிச்சு வருதுங்களா?
ஓ, தண்ணி குதிரை மாதிரி குதிச்சு வருது.
அது நம்ம ஃபால்ஸு கருகட்டு ஃபால்ஸ் இருக்குங்க.
எங்கெங்க?
இது நம்ம கன்னிமாரி கோயில்.
ஆமாமாங்க.
அதுக்கு மேலே 3 ஃபால்ஸ் இருக்குது.
ஓ, அதுக்கு மேலே 3 ஃபால்ஸ் இருக்கு.
ஆமாம், அதில் அப்படியே குதிரை மாதிரி குதிச்சு வருதுங்களா தண்ணி.
ஐயோ, அது பார்க்க முடியுமா?
அது தண்ணி வரும்போது நம்ம பக்கத்தில் நின்னாலே பார்ப்போங்க.
ஐயோ, சொல்லுங்களேன் ஒரு தடவை பார்க்கலாம். அதனால தான் குதிரை யாரும் பேருங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஐயோ, பரவாயில்லையே. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நானும் பார்த்துருக்கேங்க.
ஐயோ, பரவாயில்லையே. தண்ணி குதிரை மாதிரி குதிச்சு குதிச்சு வருமா?
ஆமாம் ஆமாம், குதிச்சு குதிச்சு வருது.
என்னங்க உண்மையிலே சொல்றீங்க?
நிஜமாலுங்க.
என்னங்க ஆச்சரியமா இருக்கு. குதிரை மாதிரி தண்ணி குதிச்சு குதிச்சு வருதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் கேள்விப்படுறோம்.
சரிங்க.